என்ன எழுதி இருக்கு வாய்ச்சி காட்டுங்க.
Happy 21st birthday to you my dear.
அப்போ யாரு யார்கிட்ட கேட்ட நீங்கள்? லவ் கேட்டாங்க கேட்டீங்க, அண்ணாட்ட ஒன்றும் கேட்கலையா? அப்போ தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம் ஓந்தாச்சி மடம் அப்படி என்று சொல்கிற இடத்துல இருக்கக்கூடிய கடற்கரை ஓரத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். அழகிய ஒரு சூழலை நின்று கொண்டிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து இங்கே எதுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு தங்கச்சி வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னா, அவங்களோட காதலன், அதாவது அன்பு காதலன் வெளிநாட்டில இருந்து அவங்களோட பர்த்டேக்காக வேண்டி நிறைய கிஃப்ட் நாங்கள்கிட்ட அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட பர்த்டேக்காக வேண்டி நிறைய கிஃப்ட் நாங்கள்கிட்ட அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஓந்தாச்சி மட பீச்சில் வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து கொடுத்து அவங்கள ஹாப்பி பண்ணட்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கொடுக்க போகிறோம். கொடுக்கும்போது என்னென்ன மாதிரி மூமெண்ட்ஸ் இதில் வரப்போகும்னு சொல்லி வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு சொல்லுங்க. அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ நாங்கள் ரெகுலராக போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் தங்கச்சியோட?
சஹானி. சஹானி.
சஹானி. ஓகே, சஹானி தங்கச்சிக்கு பர்த்டே என்ன?
ஓ,
எத்தனை பர்த்டே?
21st.
21st இன்றைக்கு. நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க உங்களோட என்ன?
ஓ.
சரி, ஓகே. எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறீங்க என்ன?
ஓ.
இந்த சந்தோஷமான மொமெண்ட்ஸுக்கு இன்னும் ஒரு சந்தோஷமான மொமெண்ட்ஸ் அந்த surprise வந்து இருக்குது. எங்களுக்கு தெரியும் தானே, சொல்ல தேவை நினைக்கிறேன் என்ன?
ஓ, தெரியும்.
திரும்ப ஒருக்கா சொல்லிக்கொள்கிறேன். நாங்கள் பழுகாம surprise டெலிவரிலேருந்து வரோம். சரி, பெஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மிக்கிற கையில் ஒரு கேக் இருக்குது, அதை வாங்கிடுங்க.
Thank you.
ஓகே, கேக் என்ன கட் பண்ணிட்டீங்க என்ன? இது அடிஷ்னலாக வந்துருக்கு. சரி, அதையும் வைங்க அப்படி பக்கத்தில். இல்லை, அது இருக்கிற அப்படி இருக்கு, பிரச்சனை இல்லை. ஓகே, அதோட சேர்த்து இன்னும் நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்துருக்கு.
ஆ.
ஸோ தெரியும் தானே surprise தெரியும் தான் என்ன?
ஆ.
என்ன செய்வாங்க surprise என்ன?
யாரு தந்தேன்னு கேட்பாங்க. கிஃப்ட் தருவாங்க.
என்னென்ன
கிஃப்ட் தருவாங்க.
கிஃப்ட் தருவாங்க? வேற
கிஃப்ட் தருவாங்க. யாரு தந்தேன்னு கேட்பாங்க.
யாரு தான் கேட்பாங்க என்ன? வேற சரியா சொல்லாட்டி என்ன செய்வாங்க?
கொண்டு வாங்க.
ஆ, கிஃப்டை கொண்டு போவாங்களா?
கிஃப்டை கொண்டு வாங்க.
கொண்டு போக மாட்டோம். டாஸ்க் தருவோம். பாட்டு படிக்கணும், டான்ஸ் ஆடணும், அப்படி நிறைய இருக்கு.
ஐயோ,
சரி, அப்போ எனக்கு நிறைய கிஃப்ட் வந்துருக்கு மேனே. இந்த யார் ஃபர்ஸ்ட்டாக விஷ் பண்ணியிருந்தாங்க?
லவர்.
லவர் எங்கே இருக்கிறாங்க?
கரெக்டா.
கத்தாரில். என்ன கிஃப்ட் தந்தார் அன்றைக்கி? அப்போ ஃபர்ஸ்ட்டாக விஷ் பண்ணிட்டார். ஓகே, என்ன கிஃப்ட் தந்தார்?
தரலை.
கிஃப்ட் ஒன்றுமே இல்லையா அன்றைக்கி? ஒரு கிஃப்ட்டும் தரலையா?
இல்லை.
என்ன கடை, என்ன வேலை தானே? லவ்வர் விஷ் பண்ணதாம நான் கிஃப்ட் ஒன்றும் தரலையா? சரி, ஓகே, பரவாயில்ல. இது வந்து என்னென்னு சொன்னால், இங்கே வரையிலா சுச்சுவேஷனில் ஒருத்தாள், அதாவது இங்கே ஸ்ரீலங்காவில இருந்து அரேஞ்ச் பண்ணி தந்திருந்தாங்க. சரிதானே? சரி, என்ன யார் அப்போ ஃபஸ்ட்டு கிஃப்ட் தந்து? கிஃப்ட்டு ஃபஸ்ட்டாக யார் தந்தது?
எல்லாரும் தந்தவங்க தான்.
இல்லை, ஃபஸ்ட்டாக யார் தந்தவங்க?
யாருன்னு தெரியும்.
இல்லைங்க,
ஸ்டார் வந்தேன்னு தெரியா?
ஃபர்ஸ்ட் யாரும் தெரியா? மறந்துட்டீங்க. சரி ஓகே, யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
எல்லாரும் தந்ததான்.
எல்லாரும் தந்தவங்களா? சரி, எந்த கிஃப்ட் பிடிச்சிருந்து? அப்போ யாரோட கிஃப்ட் பிடிச்சிருந்து?
எல்லாம் பிடிச்சிருந்து.
எல்லாம் பிடிச்சிருந்து. எல்லாரும் இடத்துல நிற்கிறாங்களே, தனியாக கேட்டால் சொல்லலாமா என்ன பிடிக்கல யாரும் பிடிக்கலான்னு. ரைட் ஓகே, இதில் வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்கு. சரி, கிஃப்ட்டை பார்ப்போமா? பார்க்கறதுக்கு முன்னாலே யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லணும்.
லவர்.
யார் தந்திருப்பாங்க?
லவர்.
லவ் எங்கே இருக்கிறாங்க? கத்தாரில். என்ன பேர் அவங்களோட?
சுகி. சுகி.
சுகி. கத்தாரில் இருந்தவங்களுக்கு வர இல்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து என்னென்னு சொன்னால் இங்கே இருந்தா ஸ்ரீலங்காவில் இருந்தால் வந்தது. லவ்வர் என்று சொல்லல, பேர் சொன்னவங்க மட்டும் சுகி என்று சொல்லலை, பேர் வேற ஒரு ஆள் தான். ஆனால் லவ்வர் என்று சொல்லலை கண்டிப்பாக.
அம்மா.
அம்மாவா? எங்கே இருக்கிறாங்க? இங்கே நிற்கிறாங்களா? ஆனால் சொல்லிட்டேன், இங்கே வரையில, அவட இந்த இடத்துக்கு வரையில சுச்சுவேஷன்லாம் வந்திருக்காங்க.
அப்படியா? அண்ணா.
எங்கே இருக்கிறாங்க?
கத்தா.
அவங்களும் கத்தாரில். அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு லவ்வர்ற பேர் தானே வந்தது, அண்ணாட பேர் வேற இல்லையே. அண்ணா தர மாட்டார்.
அண்ணா கிஃப்ட் தந்துட்டாரு.
என்ன தந்தவர் அண்ணா?
ட்ரெஸ் வாங்கி தந்தார்.
ட்ரெஸ் வாங்கி தந்துருக்கிறார். அப்போ கிஃப்ட் இப்படி தர மாட்டாரா? அல்ல அவர் தரையிலன்றதுக்காக சொல்லியிருக்கீங்க ஏனே? அப்படியா? சரி ஓகே, யார் தந்தன்ற போது நம்ம கிஃப்டெல்லாம் பார்ப்போம் என்ன.
தரல.
சரி மிக்கி ஓடி வாங்க அப்படின்னு ரைட், மிக்கிற கையில் அழகான ஒரு சாக்லேட் பொக்கி ஒன்று வாங்கிக்கணுங்க. அழகான ஒரு சாக்லேட் பொக்கி மிக்கி கொடுங்க, ஏமாத்தாமலுக்கு. ரைட், சரி சாக்லேட் பிடிப்போமா அவளுக்கு? என்ன சாக்லேட் விருப்பம்?
எல்லாம் பிடிக்கும்.
சாக்லேட் ரெண்டாலே பிடிக்குமே. சாக்லேட் எது விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அது கொண்டு போயிருமே, அதுக்காகயா? இல்லை இல்லை, சாக்லேட் எல்லாம் பிடிக்கும் தான், பிடிச்சிருக்கு தானே?
எல்லாம் பிடிக்கும். ஓ.
சரி, அதே மாதிரி இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது, நாங்கள் இப்போ தர மாட்டோம், சரிதானே? ஒரு பெரிய ஒரு கிஃப்ட். சரி, ஏதாச்சும் விரும்பி கேட்டிருந்தீங்களா யார்கிட்டயாலும்? சரி, இந்த பர்த்டேக்கு எனக்கு இந்த கிஃப்ட் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா?
கேட்டுதான்.
என்ன கேட்டிருந்தீங்களா? என்ன கேட்டிருந்தீங்க?
அது நிறைய கேட்டேன்.
சரி, நிறைய என்ன சரி ஒன்று விருப்பப்பட்டு ஆகையும் விருப்பப்பட்டு நிறைய நாள் ஆசைப்பட்டேன்னு சொல்லி
அது இப்போ வராம விட்டிருந்தானே.
அவரா? இல்லை சொல்லுங்களேன், பிரச்சனை இல்லை, வந்து வரலையே பாப்பமே.
டெடி.
டெடி கேட்டிருந்தீங்களா? சரி ஓகே, வேறு
ஜிமிக்கி.
என்ன?
ஜிமிக்கி.
ஜிமிக்கி கேட்டீங்க, வேறு?
சாக்லேட்.
சரி, சாக்லேட் கேட்டீங்க. யார்கிட்ட கேட்டீங்க இதெல்லாம்?
லவ்வர்.
லவ்விட்ட கேட்டீங்க. அண்ணாட்ட என்ன கேட்டீங்க? அப்போ
அண்ணாட்ட கேட்கல.
ஒன்றுமே கேட்க இல்லையா? சரி, கேட்காம வாங்கி தந்துருக்காரு கொடுப்பாண்டான்னு. சரி ஓகே, இதானே லவ்வர் தர இல்லை, சரிதானே? வேற ஒரு ஆள் தான் தந்துருக்குறாங்க. சரி, லவ்வர் தான் சொல்ல வாரீங்களா நீங்கள்? இப்போ நீங்கள் லவ்வர் தான் சொல்ல வாரீங்க என்னென்ன?
அவங்க தான் கிஃப்ட் ஒன்றும் தரல. கிஃப்ட் தரல அவங்க தான்.
சரி, வேறு எதுவும் surprise ஆகி வச்சிருக்காரு இல்லை, எனக்கு தெரியாது. ஸோ எங்களுக்கு அவர் தெரியல, எங்களை மட்டும் ஃபாரின்ல இருந்து வர இல்லை. என்ன செய்வோம்?
சொல்லுங்களேன், யாரு தந்தண்டு?
நாங்கள் சொல்லலை, நீங்கள் ஏன் சொல்லணும்? இப்போ நாங்கள் சொல்கிறோன்னா அப்படி சர்ப்ரைஸாக கொண்டுறது வழி வேறு யாருமே இப்போ ஃபேமிலிக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அப்பா.
அப்பா வேறு? சரி, 5 பேரை கெஸ் பண்ணுங்க.
ஃபேமிலியா.
அப்போ
அண்ணா.
அண்ணா,
அடி அப்பா, அம்மா, தம்பி.
அப்பா அம்மாவும் அண்ணாவும் வேறு,
தம்பி.
தம்பி வேறு, லவர், 5 பேர் அவ்வளோ இருந்தாங்க.
லவர்.
சரி, அதில் ஒரு ஆள்னு சொல்லக்குள்ள
அண்ணா இல்லாட்டி லவர்.
அண்ணா தான். அண்ணா இல்லாட்டி லவ் இல்லை, ஒரு ஆளை சொல்லணும்.
லவர்.
லவர். அண்ணா இல்லை, அண்ணா இல்லைண்ணே. சரி ஓகே, மிக்கி அந்த பெரிய கிஃப்ட் எடுத்து வாங்கலாம் அப்படி போய். ரைட்டு, மிக்கிற கையில் நீங்கள் ஆசைப்பட்டு ஏதோ கேட்டேன்னு சொல்லி நீங்கள் டெடி பியர், அழகான பெரிய ஒரு டெடி பியர் இருக்குது, அதை வாங்கிடுங்க. மிக்கி கொடுங்க அதை பிள்ளைகிட்ட. ஆ, கேக் கேக் வேணுமா? ஓகே, பிடிச்சிருக்கா? கலர் பிடிச்சிருக்கா?
ஓ.
கேட்டீங்களா இப்படி பெரிய டெடி பியர் வேணுமாண்டு? யார்கிட்ட கேட்ட நீங்கள்?
லவர்.
லவ் கேட்டாங்க கேட்டீங்க. அண்ணாட்ட ஒன்றும் கேட்கலையா? அப்போ அண்ணாட்ட கேட்கல. சரி ஓகே, எனக்கு தெரியல யார் தந்தாண்டு. லாஸ்ட்டாக பார்ப்போம், போட்டோ ஃப்ரேம் இருக்குது தானே, அதில் பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னால் லாஸ்ட்டாக ஒரு ஆள் லவர் தான். லவ்வர் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு அழகா ஒரு பாட்டு பிடிச்சி காட்டணும். சரியா? ஓகே, அவர் வந்துருப்பார்.
லவர் அவர் தான்.
அவர் தரலன்னு சொன்னால் பாட்டு படிச்சு காட்டணும். பாட்டு ஓகே நீ இல்லையா? அப்போ சரியா சொல்லணும்.
லவர் தான்.
லவ்வர் தான். லவ்வர் இல்லைன்னா பாட்டு கட்டாயம் ஓகே. சரிதானே? அவர் என்ன கட்டாயம் பாட்டு படிச்சு காட்டும், அவர் இல்லைண்டா. என்ன மிக்கி கொடுப்போம் ஃப்ரேம் என்ன? சரி ஃப்ரேம் எடுத்து வாங்க. ரைட், மிக்கிற கையில் அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது. சரிதானே? அதை இப்போ தர மாட்டேன் நான். லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தரேன். சரிதானே? லாஸ்ட்டாக எப்படி கேட்டால் லவ்வர் தான், அப்படிதானே? சரி, லவ்வர் இல்லைன்னா கட்டாயம் எங்களுக்கு பாட்டு படிச்சு காட்டணும் எல்லாருக்கும்.
அவர் தான் கிஃப்ட் தரல, அப்ப அவரா தான் இருக்கு.
ஆ, தரலன்றதுக்காக சொல்கிறீங்க. அப்போ லவ்வர் தான் கட்டாயம் செஞ்சிருக்கோம். லவ்வர் இல்லைன்னா கட்டாயம் பாட்டு படிக்கிறது ஓகேன்னு சொல்லுங்க, நான் கிஃப்ட் தரேன்.
கட்டாயம் அவர் தான்.
என்னன்னு அவர் தான்.
கட்டாயம் அவர் தான்.
சரி, அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை கொடுங்க மிக்கி. சரி, அதை பிரித்து பாருங்க அப்போ யார் இருக்கிறாங்க பாப்போம். ரைட், நீங்கள் காட்டுங்க பாப்போம் யார் இருக்கிறாங்க பாப்போம்.
நான் தான்.
யார் இது? என்ன எழுதி இருக்கு? வாய்ச்சி காட்டுங்க பாப்போம்.
Happy 21st birthday to you my dear lover.
அப்போ யாரு? Lover அவர் தானே என்ன? சரி ஓகே, நாங்கள் இனி வந்து பொய்யெல்லாம் சொல்லலாம் தானே. பிள்ளையோட பர்த்டே மண்டைக்கு பிள்ளையோட பர்த்டேக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்து அரேஞ்ச் பண்ண இல்லையாமா அவங்க. ஸோ இதை வந்து சர்ப்ரைஸாக கொடுத்து அவ ஹாப்பி பண்ணட்டாம்னு சொல்லி அனுப்பியிருந்தவங்க உங்களுடைய லவ்வர். என்ன பேர் அவர்?
Suhi.
Suji.
Suhi.
Suki. Okay, ஃபாரின்ல இருந்தானே? ஹாப்பியா?
ஓ.
எதிர்பார்த்தீங்களா? இப்படி எதிர்பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கிஃப்ட் ஒன்று அரேஞ்ச் பண்ணலன்னு சொல்லக்குள்ள
இல்லை, கிஃப்ட் ஒன்றும் தரலையா வந்து சொன்னவர்.
ஒன்றும் தாரலையா அப்படின்னு சொன்னவர். ஏன்னு சொன்னவர்? ஏன் தாரலையா?
தெரியல, தரலையாம் இந்த தரம் ஒன்று, இந்த தரம் ஒன்றும் தரலையாமன்னு சொன்னவர்.
தெரியல என்ன? என்னன்னு ஆ சொன்னவர் என்ன? சும்மா சொல்லியிருக்கிறார் என்ன? சரி ஓகே, நீங்கள் உங்களுக்கு தெரியும் தானே அப்படி தரா விட மாட்டான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தானே என்ன? அப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி surprise இல்லாட்டி கிஃப்ட் எதிர்பார்த்துருப்பீங்க ஏதாச்சும் மாதிரி.
எதிர்பார்த்தேன் நானா நன்றி காலையில சொன்னவர் நேற்று சொல்லுவோம் வண்டி நினைச்சேன், ஒன்றும் தர மாட்டேன் நன்றி.
ஆ
இப்ப சொல்றேன் நன்றி, ஒன்றும் தரலையேன்னு சொன்னேன்.
சொன்னவரா? நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு? பரவாயில்ல சொன்னீங்களா? நீங்களே பெரிய கிஃப்ட் தான் சொல்லியிருப்பீங்களே. சரி ஓகே, சந்தோஷம் தானே. என்ன சொல்லலாம் இப்போ அவருக்கு? அவர் வந்து கடல் கடந்திருக்கிற இந்த தருணத்துல இங்கே இல்லை தானே. இப்போ வீடியோ தானே பார்ப்பார் அவர். அப்போ நீங்கள் கட்டாயம் வீடியோ சொல்லி ஆகணும். என்ன சொல்லலாம்?
Thank you.
Thank you சொல்லலாம். லவ்வர் thank you மட்டும் சொல்றதா? லவ்வர்னு சொல்றீங்க, இப்போ thank you மட்டும் சொல்லல, அது ஸ்பெஷலாக எதுன்னு சொல்லணும் அவருக்கு.
நாங்கள் ஃபோனில்
இல்லை, வீடியோ தானே பார்ப்பாரு. அப்போ வீடியோ இருக்கிறதுலேயே அனுப்பணும் வரங்களே. அப்போ நீங்கள் இதுக்கு சொல்லணும் கரெக்டாக. இதில் பார்த்தா அவர் இன்னும் ஹாப்பி ஆகணும். நீங்கள் ஃபோனில் சொல்கிறத விட இதில் சொன்னால் இன்னும் ஹாப்பி ஆகுவார். சரி, கோல் எடுத்து கொடுங்க. நீங்கள் லைனில் இருக்கிறாரா? ஒரு எடுத்து கொடுங்க. அப்போ சரி, லைனில் இருக்கிறார் இப்போ அவர்கிட்ட கொடுங்க அவர்கிட்ட. இப்போ நீங்கள் நேரடியாக சொல்லிக் கொடுங்க, சரியா? ஃபோனில் சொல்கிறேன்னு நீங்கள் அதுக்கு அவர் ஆப்ஷன் ஃபோனில் சொல்லிக் கொடுங்க. Thank you சொல்லலாதான் இப்போ சொல்லிட்டேன். Thank you சொல்லலான்றக்காக தானே ஃபோன் எடுத்து வந்திருக்கேன்.
Thank you.
Thank you சொல்லல அது. அப்படி இல்லைன்னா வாட்டி ஒரு பாட்டு படிச்சு லவ் சாங் ஒன்று அவருக்காக படிச்சு காட்டு.
Love you.
ஓகேயா? அவர் இப்போ ஹாப்பியாக இருப்பார் நினைக்கிறேன். என்ன ரிப்ளை வந்த மாதிரி காணல அங்கே இருந்து.
சொல்லிட்டாரு.
ஆ, சிரிக்காரா?
சொல்லிட்டாரு.
ஆ, சொல்லித்தரா. ஓகே ஓகே, சந்தோஷம் தானே. சரி, நீங்கள் இனி அவர்கிட்ட எல்லாம் சொல்லிக் கொள்ளுங்க, சரி தானே? இதே மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருங்க லைஃப்ல சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. விடை வரும். அதுக்கு முதல்ல அந்த வந்த கேக்கை வந்து வெட்டி நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் திரும்ப வருவோம். சரியா? ஓகே.
To you. Happy birthday, dear Sakani. Happy birthday to you.